விஜய் என்றாலே வெற்றி, வெற்றியின் சின்னம்தான் விசில். மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் பேட்டி.
காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் தமிழக வெற்றிக் கழகத்தின் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் நமது பிபிசிக்கு அளித்த பேட்டியில், தமிழகத்தில் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் விசில் சின்னம் வழங்கியது. இதனைத் தொடர்ந்து தமிழகம் முழுவதும் உள்ள தமிழக வெற்றிக் கழகத்தின் உறுப்பினர்கள் இதனை கொண்டாடி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக உத்தரமேரூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் அளித்த பேட்டியில், விஜய் என்றாலே வெற்றிதான், வெற்றியின் சின்னம் விசில்தான். நாங்கள் இருநூற்றி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் வெற்றி பெறுவோம் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. விசில் சின்னத்தை பெற உறுதுணையாக இருந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக திகழும் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் தென்னரசு அனைவருக்கும் உத்தரமேரூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளர் விக்னேஷ் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துள்ளார்.
அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் விக்னேஷ். தமிழக வெற்றிக் கழகம் காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் மத்திய ஒன்றிய இளைஞரணி செயலாளராக வகித்து வரேன். அதாவது தமிழக வெற்றிக் கழகத்தின் விசில் சின்னமானது ஏழை எளிய மக்களின், அதாவது பொதுவாக சொல்லணும்னா துப்புரவு தூய்மை பணியாளர்களின் அவர்களின் நாள்தோறும் அன்றாட வாழ்வியல் குறிப்பிடும் சின்னமாக இந்த விசில் சின்னம் இன்று காண்பிக்கப்படுகிறது. இந்த விசில் சின்னத்தை அறிவித்த கழகத் தலைவருக்கும் மற்றும் பொதுச் செயலாளர் அவர்களுக்கும் மிகுந்த நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன்.
சென்னை ஒண்டர்லாவில் வீட்டு உரிமையாளர்களுக்காக பிரம்மாண்ட கொண்டாட்ட நிகழ்ச்சி நடைபெற்றது.
ஒற்றுமை மற்றும் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தும் வகையில் டிஆர்ஏ ஹோம்ஸ் தனது வருடாந்திர வாடிக்கையாளர் சந்திப்பு நிகழ்ச்சியான ஜாய் பெஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கொண்டாட்டத்தை சென்னை ஒண்டர்லாவில் நடத்தியது. இதில் முன்னூற்றி ஐம்பது குடும்பங்களைச் சேர்ந்த ஆயிரத்தி இருநூறுக்கும் மேற்பட்ட டிஆர்ஏ குடும்ப உறுப்பினர்கள் கலந்து கொண்டனர். சென்னையில் புதிதாக திறக்கப்பட்ட இந்த கேளிக்கை பூங்காவில் அனைவரும் ஒன்று கூடி மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்டாடியதோடு இந்த நாளை மறக்க முடியாத இனிய அனுபவமிக்க நாளாக மாற்றினர். தமிழகத்தில் ஒரு ரியல் எஸ்டேட் நிறுவனம் தனது வாடிக்கையாளர்களுக்காக ஒரு கேளிக்கை பூங்காவில் இவ்வளவு பெரிய நிகழ்ச்சியை நடத்தியது இதுவே முதல் முறையாகும். இங்கு குடும்பத்தினருக்கான பிரத்யேக விளையாட்டுகள், இசை, நடனம் மற்றும் மதிய உணவு. வீடு வாங்கிய பின்னரும் வாடிக்கையாளருடன் நல்லுறவை தொடர்ந்து பேணிக்காக்கும் வகையில் இந்த நிகழ்ச்சியை டிஆர்ஏ ஹோம்ஸ் ஏற்பாடு செய்திருந்தது. இது குறித்து டிஆர்ஏ ஹோம்ஸ் நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் ரஞ்சித் ரத்தோட் கூறுகையில், எங்களை பொறுத்தவரை வாடிக்கையாளர்களே எங்களுக்கு மிகவும் முக்கியம். அந்த வகையில் எங்கள் மீது நம்பிக்கை வைத்து எங்க பயணத்தில் பங்கு பெறும் குடும்பங்களுக்கு நன்றி தெரிவிக்கும் விதமாக இந்த கொண்டாட்ட நிகழ்ச்சியை நாங்கள் நடத்தினோம். ஹோம் ஆஃப் பிரைட் என்பது வெறும் வார்த்தை மட்டுமல்ல, வீடு ஒப்படைத்த பிறகும் தொடரும் உறவின் அடையாளம் ஆகும். இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் ஒவ்வொரு டிஆர்ஏ குடும்பத்துடன் எங்களுக்கான உறவை நாங்கள் மேலும் ஆழப்படுத்த விரும்புகிறோம். கடந்த காலங்களில் நாங்கள் நடத்திய புத்தாண்டு திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மற்றும் தை திருவிழா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று போன்ற நிகழ்ச்சிகள் வாடிக்கையாளர்களுடன் நல்ல நட்பை உருவாக்க உதவியது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் மிக முக்கியமான மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் செயல் வீரர்கள் ஆலோசனை கூட்டம் செங்கல்பட்டு தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது.
தமிழகத்தில் அடுத்த சில மாதங்களில் சட்டமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் அரசியல் களம் தற்பொழுதே சூடுபிடிக்க தொடங்கியுள்ளது. இந்த சூழ்நிலையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் தலைமையில் மிக முக்கியமான மாநில மற்றும் மாவட்ட நிர்வாகிகள் கலந்து கொள்ளும் செயல் வீரர்கள் ஆலோசனைக் கூட்டம் செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் அடுத்த பூஞ்சேரி பகுதியில் உள்ள தனியார் நட்சத்திர விடுதியில் நடைபெற்றது. இந்த கூட்டத்தில் பங்கேற்கும் நிர்வாகிகள் அனைவருக்கும் கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்னதாகவே சென்னை பனையூரில் உள்ள கட்சி தலைமை அலுவலகத்தில் வைத்து கியூ ஆர் கோட் பொருத்தப்பட்ட பிரத்யேக அடையாள அட்டைகள் வழங்கப்பட்டது. கட்சியின் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் முன்னிலையில் இந்த அட்டைகள் விநியோகிக்கப்பட்டது. முறையற்ற நபர்கள் உள்ளே நுழைவதை தவிர்க்கவும் கட்சி ஒழுங்கை நிலைநாட்டவும் இந்த நவீன முறை பின்பற்றப்பட்டுள்ளது. சமீபத்தில் மதுராந்தகத்தில் நடைபெற்ற தேசிய ஜனநாயக கூட்டணியின் பொதுக்கூட்டத்தில் பிரதமர் கலந்து கொண்டது அரசியல் வட்டாரத்தில் பெரும் அதிர்வலைகளை ஏற்படுத்தியுள்ளது. இதுவரை தவெக எந்த கட்சியுடன் கூட்டணி குறித்து அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை. இந்நிலையில் தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த், நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் சீமான் உள்ளிட்ட பல்வேறு கட்சி தலைவர்களின் நிலைப்பாடுகள் மற்றும் தவெகவின் கூட்டணி வியூகங்கள் குறித்து இக்கூட்டத்தில் முக்கிய முடிவுகள் எடுக்கப்பட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது. இந்திய தேர்தல் ஆணையம் தவெகவிற்கு விசில் சின்னத்தை ஒதுக்கியுள்ள நிலையில் அதனை மக்களிடம் கொண்டு சேர்ப்பது குறித்து ஆலோசிக்கப்பட உள்ளது. விசிக தலைவர் தொல் திருமாவளவன் உள்ளிட்ட தலைவர்கள் தவெக மீது முன்வைக்கும் விமர்சனங்கள் மற்றும் மத்திய அரசு தொடர்பான கட்சியின் நிலைப்பாடு குறித்து தொண்டர்களுக்கு தெளிவான அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட உள்ளது. கூட்டத்தில் பங்கேற்கும் நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்களுக்கு தேவையான காலை சிற்றுண்டி மற்றும் மதிய உணவுகள் விழா நடைபெறும் விடுதியிலேயே தயார் செய்யப்பட்டுள்ளது. கட்சியின் முதல் அதிகாரப்பூர்வ செயல் வீரர்கள் கூட்டம் என்பதால் தமிழகம் முழுவதும் உள்ள தவெக தொண்டர்களிடையே பெரும் எதிர்பார்ப்பு நிலவி வருகிறது.
நீங்க எல்லாரும் சுதந்திரமா செயல்படணும், சுதந்திரமா செயல்பட விடணும். நீங்க ஒவ்வொருத்தரும் எனக்கு முக்கியம்.
நீங்க தான் நம்மளுடைய இந்த பிஎல்ஏஸ் பூத் லெவல் ஏஜென்ட்ஸோட களத்துல நின்னு வேலை பார்க்க போற ஃப்ரண்ட் லைன் வாரியர்ஸ். இப்ப நடக்க போறது வெறும் எலெக்ஷன் கிடையாது, இது ஒரு ஜனநாயக போர். இந்த டெமோக்ராட்டிக் பேட்டில லீட் பண்ண போற கமாண்டர்ஸ் நீங்க தான். நான் ஏன் இதை இவ்வளவு ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்றேன் அப்படின்னா, இந்த தீய சக்தி எப்படி இந்த தீய சக்தியோட தில்லு முள்ளுலாம் உங்களுக்கே நல்லா தெரியும். முழிச்சிட்டு இருக்கும் போதே முழியை தோண்டி எடுத்துட்டு போற கூட்டம். அதனால கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்கணும். நம்ம எலெக்ஷனுக்கு இன்னும் மூணு மாசம் தான் இருக்குது, அவ்வளவு கூட இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த மூணு மாசத்துல நீங்க செய்ய போற அந்த களப்பணியில தான் நம்மளுடைய வெற்றியே இருக்குது. உங்களுக்கு இந்த விஜய் பிடிக்கும்ன்றது உண்மைனா, சத்தியம்னா, உங்களோட உழைப்புல அதை காட்டுங்க. அப்புறம் நாங்க அறிவிக்க போற வேட்பாளர்களுக்கு
திருக்கோவிலூரில் ஐஜேகே மாநில மாநாடு குறித்து துணை பொதுச் செயலாளர் தலைமையில் ஆலோசனைக் கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் பாசார் பகுதியில் வருகின்ற இரண்டாம் தேதி இந்திய ஜனநாயக கட்சியின் நிறுவன தலைவர் டாக்டர் பாரிவேந்தர் மற்றும் இளையவேந்தர் ஆகியோர் தலைமையில் மாபெரும் மாநில மாநாடு நடைபெற உள்ளது. அதில் பங்கு பெறுவது குறித்தும் அதற்கான முன்னேற்பாடு பணிகள் குறித்தும் ஆலோசனைக் கூட்டம் கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூரில் உள்ள திருமண மண்டபத்தில் ரிஷிவந்தியம் தொகுதி மாவட்ட தலைவர் பொன்முடி முன்னிலையில் திருக்கோவிலூர் தொகுதி மாவட்ட செயலாளர் ராஜேஷ்குமார் தலைமையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக இந்திய ஜனநாயக கட்சியின் துணை பொதுச் செயலாளர் செந்தில்குமார் கலந்து கொண்டு நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் குறித்து, அவர்களுக்கான உணவு, தண்ணீர் உள்ளிட்ட வசதிகள் ஏற்பாடு செய்வது குறித்து சிறப்புரையாற்றினார். உடன் நிகழ்ச்சியில் மாநில இலக்கிய அணி செயலாளர் சிதம்பரநாதன், மாவட்ட கல்வியாளர் பிரிவு செயலாளர் வசந்தன், மாவட்ட மகளிர் அணி செயலாளர் தேவி பாலமுருகன் உள்ளிட்ட திருக்கோவிலூர் மற்றும் ரிஷிவந்தியம் சட்டமன்ற தொகுதியைச் சார்ந்த மாநில, மாவட்ட, ஒன்றிய, நகர பொறுப்பாளர்கள் உள்ளிட்டோர் பலர் உடனிருந்தனர்.
கூட்டத்திற்கான அற்புதமான வரவேற்புரையினை வழங்க நம்முடைய திருக்கோவிலூர் சட்டமன்ற தொகுதி மா.
தன்னுடைய பாக்கெட்ல இருந்து ஒரு பைசா கூட வேண்டாம். அதே மாதிரி நமக்கு காசு கொடுக்குறாங்க நம்ம போறன்ற மனநிலையும் வேண்டாம். ஒரு மாநாடு ஒரு படித்த திரும்ப வராம பார்த்துங்க. அங்க எட்டு மணிக்கு கண்டிப்பா முடிஞ்சிடும். எட்டு மணிக்கெல்லாம் நம்ம வீட்டுக்கு கிளம்பும் போது வழியில கூட டின்னர் இருக்கு. இந்திய ஜனநாயக கட்சி ஆரம்பிச்சு பதினஞ்சு வருஷம் ஆகுது. ஆனா இன்னைக்கு இந்திய ஜனநாயக சட்டமன்ற இந்த மாநாடு ரொம்ப டிசிப்ளின். இந்த மற்ற மாதிரி அது கொடுக்குறேன் இது கொடுக்குறேன் பற்றுள்ள ஒரு நல்ல எப்பவுமே.
உங்களோட தொடர்ந்து ப- ஒரு மனிதனுடைய வளர்ச்சி தன்னுடைய வ- உழைப்பு அது முடிஞ்ச பிறகு நம்ம எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிக்கலாம். குறைஞ்சது இப்போ நாம இத்தனை பேர் இருக்கோமா, ஒரு இருபது நபர் ஒரு நாள் அந்த அந்த வேன் எப்படின்னா கரெக்டாக அந்த இருபது பேரை கூட்டிட்டு போறோமா, அந்த இருபது பேர் எனக்கு தேவை முக்கியமாக எங்களுக்கு கேட்கறதுக்கு நல்லா இருக்கும். இந்த இந்த நிகழ்ச்சிக்கு வந்த அனைவருக்கும் நன்றி.
இந்த கூட்டம் எதற்குன்னா நம்ம வேந்தர் வந்து.
திண்டிவனத்தில் அரிமா சங்கம் சார்பில் சிறப்பு மருத்துவ முகாம் நடைபெற்றது.
திண்டிவனம் சோழமண்டலம் அரிமா சங்கம், பாண்டிச்சேரி மருத்துவ ஆராய்ச்சி மையம் மற்றும் Tindivanam city aircon electronics authorised A C dealer இணைந்து நடத்திய மாபெரும் சிறப்பு பொதுநல மருத்துவ முகாம் திண்டிவனம் எம்டி கிரேன் நடுநிலைப் பள்ளியில் நடைபெற்றது. முகாமிற்கு சங்கத் தலைவர் அன்னை சந்தானம் தலைமை தாங்கினார். செயலாளர் நவநீதன் வரவேற்புரை ஆற்றினார். முகாமை சிட்டி ஏர்கான் நிறுவனர் ஆயுப் அலி துவக்கி வைத்தார். டாக்டர் பாரதிவேலன் குழுவினர் சுமார் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கப்பட்டது. அதில் ஐம்பதற்கும் மேற்பட்ட பயனாளிகளுக்கு மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்பட்டு சிறப்பு மருத்துவ சிகிச்சை அளிக்கப்பட்டது. மேலும் இதில் லயன்ஸ் மண்டல தலைவர் கருணாநிதி, லயன்ஸ் வட்டார தலைவர் அருண்கார்த்தி, மாவட்ட தலைவர் ஆனந்தன், நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, நல்லி மதிவாணன், ரவிச்சந்திரன், சுரேஷ்குமார், தினேஷ், ஆனந்த், பாலமுருகன், முகாம் அலுவலர் சத்தியமூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். இறுதியாக பொருளாளர் அஜய்குமார் நன்றியுரை வழங்கினார்.